அரசு கலைக்கல்லூரிகளின் துறைகளை ஓராசிரியர் துறைகளாக மாற்ற தமிழக அரசு துடிக்கிறது என anbumani ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக அரசின் இந்த அணுகுமுறை உயர்கல்வியின் தரத்தை குழி தோண்டி புதைக்கும் நிலைக்குத்தான் இட்டுச் செல்லும் என்றும் அவர் சாடியுள்ளார். கல்லூரி துறைகளை ஓர் ஆசிரியர் பள்ளிகளாக மாற்றுவதுதான் திமுகவின் சமூக நீதியா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள நூறு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு புதிய படிப்புகள் நடப்பாண்டில் தொடங்கப்பட உள்ள நிலையில் அந்த படிப்புகளை நடத்துவதற்காக இருநூற்று ஐம்பத்தி இரண்டு கௌரவ விரிவுரையாளர்களை மட்டும் நியமித்துக் கொள்ள தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக கல்லூரிகளில் புதிதாக தொடங்கப்படும் துறைகளில் முதல் கட்டமாக மூன்று ஆசிரியர்களாவது நியமிக்கப்பட வேண்டும் என்ற குறைந்தபட்ச தேவையை கூட நிறைவேற்ற தமிழக அரசு மறுத்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள ஐம்பத்தி ஏழு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இருநூற்று மூன்று புதிய படிப்புகள் அறிமுகம் செய்யப்பட்டு அப்படிப்புகளில் பத்தாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஆறு மாணவர் சேர்க்கை இடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. மேலும் நாற்பத்தி மூன்று கல்லூரிகளில் நாற்பத்தி ஒன்பது புதிய பாடப்பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டு அவற்றில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மாணவர் சேர்க்கை இடங்கள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மொத்தம் நூறு கல்லூரிகளில் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு புதிய படிப்புகள் அறிமுகம் செய்யப்பட்டு அவற்றில் பதிமூன்றாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு மாணவர் சேர்க்கை இடங்கள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அவற்றுக்கு ஒரு படிப்புக்கு ஓர் ஆசிரியர் வீதம் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ஆசிரியர்களை மட்டுமே நியமித்துக் கொள்ள அரசு அனுமதி அளித்திருக்கிறது. அவர்கள் கூட நிரந்தர உதவி பேராசிரியர்கள் அல்ல. அவர்கள் அனைவரும் மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மட்டுமே ஊதியம் பெறும் கௌரவ விரிவுரையாளர்கள் ஆவர். இவை தவிர இருபத்தி ஒன்பது அரசு கல்லூரிகளில் ஏற்கனவே உள்ள நூற்று எழுபத்தி மூன்று படிப்புகளில் இரண்டாயிரத்து எட்டு மாணவர் சேர்க்கை இடங்கள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றுக்காக ஒரே ஒரு ஆசிரியர் கூட கூடுதலாக நியமிக்கப்படவில்லை. புதிதாக அறிமுகம் செய்யப்படும் பாடப்பிரிவுகளுக்கு குறைந்தது மூன்று ஆசிரியர்களாவது நியமிக்கப்படுவதுதான் தரமான கல்வி வழங்குவதற்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் தமிழக அரசின் உயர்கல்வித்துறை ஒவ்வொரு பாடப்பிரிவுக்கும் ஒரே ஓர் ஆசிரியரை நியமிப்பது போதுமானது அல்ல. புதிய பாடப்பிரிவுகளை அறிமுகம் செய்வது குறித்து அரசுக்கு பரிந்துரைத்த கல்லூரி கல்வி ஆணையரகம் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு புதிய பாடப்பிரிவுகளுக்கும் சேர்த்து ஐநூற்று ஐம்பத்தி எட்டு கௌரவ விரிவுரையாளர்களை நியமிக்க வேண்டும். அவர்களின் ஊதியத்திற்காக பதிமூன்று புள்ளி ஒன்பது ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாத உயர்கல்வித்துறை கல்லூரி கல்வி ஆணையரகம் கோரியதில் பாதிக்கும் குறைவாக ஆறு புள்ளி மூன்று சுழியம் கோடி ரூபாயை மட்டுமே ஒதுக்கீடு செய்திருக்கிறது.
கல்லூரி ஆசிரியர்களை நியமிக்கும் விஷயத்தில் சம்பந்தப்பட்ட ஆணையரகம் கோரியதில் பாதிக்கும் குறைவாக அரசு ஒதுக்கீடு செய்கிறது என்றால் உயர்கல்வி வழங்குவதை கத்தரிக்காயை பேரம் பேசி வாங்குவதைப் போல நினைக்கிறதா என்ற ஐயம்தான் எழுகிறது. இது உயர்கல்வியை இழிவுபடுத்தும் செயலாகும். தமிழ்நாட்டில் தரமான கல்வியை வழங்குவதாக கூறிக்கொள்ளும் திமுக அரசு நான்காயிரத்துக்கும் கூடுதலான பள்ளிகளை ஓராசிரியர் பள்ளிகளாகவே நடத்துகிறது. அதேபோல் அரசு கலைக்கல்லூரிகளின் துறைகளையும் ஓராசிரியர் துறைகளாக மாற்ற தமிழக அரசு துடிக்கிறது. தமிழக அரசின் இந்த அணுகுமுறை உயர்கல்வியின் தரத்தை குழி தோண்டி புதைக்கும் நிலைக்குதான் இட்டுச் செல்லும். தமிழ்நாட்டில் உள்ள நூற்று இருபத்தி ஒன்பது கல்லூரிகளில் நடப்பாண்டில் பதினைந்தாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு மாணவர் சேர்க்கை இடங்கள் கூடுதலாக ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் அந்த மாணவர்களுக்கு கல்வி வழங்குவதற்காக தமிழக அரசு ஒதுக்கியுள்ள தொகை ஆறு புள்ளி மூன்று கோடி ரூபாய் மட்டும்தான். அதாவது ஒரு மாணவரின் உயர்கல்விக்காக மாதம் நானூற்று பத்து ரூபாய், பத்து மாதங்களை கொண்ட கல்வியாண்டுக்கு நான்காயிரத்து நூற்று மூன்று ரூபாய் மட்டுமே அரசு செலவிடுகிறது. இந்த தொகையை கொண்டு ஒரு மாணவருக்கு ஆத்திச்சூடி கூட கற்பிக்க முடியாது எனும்போது தரமான பட்டப்படிப்பை வழங்குவது எவ்வாறு சாத்தியமாகும் என்பதை தமிழக அரசு விளக்க வேண்டும். தமிழக அரசு கல்லூரிகளுக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரே ஓர் உதவி பேராசிரியர் கூட நியமனம் செய்யப்படவில்லை. தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சுமார் பத்தாயிரத்து ஐநூறு பணியிடங்கள் உள்ள நிலையில் அவற்றில் ஒன்பதாயிரத்திற்கும் கூடுதலான பணியிடங்கள் காலியாக உள்ளன. அவற்றில் ஏழாயிரத்து ஐநூறுக்கும் கூடுதலான இடங்களில் கௌரவ விரிவுரையாளர்கள் மட்டுமே நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனத்திலும் கூட இடஒதுக்கீடு முறை கடைபிடிக்கப்படுவதில்லை. இப்படியாக உயர்கல்வியின் தரம், சமூக நீதி ஆகிய இரண்டுக்கும் ஒரே நேரத்தில் துரோகம் இழைக்கிறது தமிழக அரசு. இந்த போக்கை இனியாவது கைவிட வேண்டும். தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் புதிதாக தொடங்கப்பட்ட பாடப்பிரிவுகளுக்கு முதலாம் ஆண்டில் குறைந்தது தலா இரு நிரந்தர ஆசிரியர்களாவது நியமிக்கப்பட வேண்டும். அனைத்து கல்லூரிகளிலும் உள்ள காலியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். இனிவரும் காலங்களில் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிக்கப்பட்டால் அதில் இட ஒதுக்கீட்டு முறை கடைபிடிக்கப்பட வேண்டும். தகுதியுடைய கௌரவ விரிவுரையாளர்கள் இரண்டு மாதங்களில் பணி நிலைப்பு செய்யப்பட வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.